வருதா வரலையா? அம்மா வீட்டு ஜனத்துக்காக இல்லை தாய் வீட்டு ஜனத்துக்காக சகோதரிமார்களும் உடன்பிறப்புகளுக்காக தங்களுடைய ச வீட்டாருக்காக சகோதரமார்களும். கணவன் மனைவி சண்டை யாரால? அவங்க வீட்டு ஜனம் இவங்க வீட்டு ஜனம். இப்படி இங்கே என்ன சொல்றது? ஜாதிகளை உன்னை ஜனத்திலிருந்து பிரித்தெடுத்தேன். கர்த்தர் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தா குடும்பத்தில் பிரச்சனை வராதியா அப்படின்னு வேதம் சொல்லுது. தம்முடைய பரிசுத்தவான் என்னான் என்பதை கர்த்தர் நிரூபிப்பான்னு சொல்லிட்டு இவர் இவர் ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் எல்லாம் மண்ணுக்கீழ போயிடுறாங்கன்னு வேற. ஏன் நான் இதை நான் சொல்லுகிறேன் என்றால், இது அடுத்தது எண்ணாகமம் இருபது பதிமூணுல வாக்குவாதம் பண்ணினதுனாலும் அவருடைய பரிசுத்தத்தை விளங்கா விளங்கினதினாலும் மேரி சேபாவின் தண்ணீர் எண்ணப்பட்டது. ஆனால் இது அந்த இடத்துல இவங்க போயிட்டா, வாழ்க்கை இழந்துட்டாங்க. மோசே போக முடியல. அடுத்த சந்ததியில் ரெண்டு பேர் தான் போகிறாங்க, காலேபும் யோசுவாவும். இவ்வளோ தூரம் பாடுபட்டு முடியலையே. ஏன் நான் இதை உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன்னா, இந்த பரிசுத்தவானோட பட்டியலில் வருகிற பொழுதே இந்த மாம்ச பலவீனம் வந்துடும், உடஞ்சிரும். எங்க அண்ணன் எங்க அக்கா அது எப்படியா நீ சொல்வ? ஒரு அம்மா புருஷனுக்கு இது எப்படியா நீ சொல்வ? ஆ எங்கள் ஊர் ஜனத்தை பற்றி பேசுகிற நீ. இவர் இவர் இது இந்த ஸ்டோனில் ஆரம்பிச்சுன்னா அவர் எல்லா அந்நிய பாஷை இங்கே பேசிட்டு வீட்டுக்கு போய் என்ன பாஷை பேசுவாங்க குடும்ப சண்டையில்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிலே உயிர்த்தெழப்பட்ட பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் நான் சொல்லுவாங்க. ஆ அந்த மௌலை இந்த மௌலைன்னு அவரு இது எக்ஸ்ட்ரீமாக போனோன்னு அது அப்படியே என்ன சொல்கிறது, பாக்ஸிங் ஆகிடும். இது அதை அடிச்சுக்கிறது, அது இதை அடிச்சுக்கிறது, சும்மா கலகலன்னு ஆகிடும் வீடு. எல்லாம் முடிச்சுட்டு குடும்ப ஜெபம் பண்ணுவாங்க, இல்லை பண்ண மாட்டாங்க. மறுநாள் அந்த வீதியில் நம்ம போகணும் இல்லையா, பசங்களாம் இருக்கிறாங்க இல்லையா, இது ரொம்ப அவமானமாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு. இந்த குடியெல்லாம் இருந்து வந்து அது வேற ஸ்டேஜ். இப்போ குடிக்காமே நம்ம ஆள் அழகாக பேசுகிறாரு. முதல் குடிச்சிட்டு பேசினாரு, இப்போ குடிக்காம பேசுகிறாரு. இது எப்போ தான் ஏன் முடியும்? எங்கள் வீட்டில் எவ்வளோ கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள்ளே இது நடக்குது இல்லை? காரணம் என்னென்னா, இந்த பேட்டர்னுக்குள்ளே இன்னும் வரல. எந்த பேட்டர்னு? எந்த சபையை விட்டு என் சபைக்கு வந்துருங்கன்னு சொல்லலான்னு. ரட்சிக்கப்பட்ட நீங்கள் நீதிமானாக்கப்படல, நீதிமானாக்கப்பட்ட நீங்கள் பரிசுத்தவானுடைய அந்த க அந்த கட்டத்துக்குள்ளே வரல. வந்தால் அங்கேயே எல்லாருமே டிஸ்கனெக்ட் ஆகிடும். யார் இன்றைக்கும் சொல்கிறேன், உங்கள் சரீரத்துக்காக நீங்கள் பேசுகிற மாதிரி அது. அவன் உண்மையிலே ஒரு தின்ன தூங்கியா இருப்பான். என் கூட பிறந்தவன், என் மனைவியின் கண்ணுகளுக்கு மட்டுமா தெரியும், எனக்கு தெரியும் நான் அப்படி கண் சாடையாக இருக்கிறது. அதே அந்த அம்மா கண்டுபிடிச்சி ஏதோ சொல்கிறப்ப நீ அப்படி சரி நெஞ்சு நிமித்தின்னு போகிறது. வாய் பேச்சு போய் கை ஓங்க போய் அதுக்கப்புறம் ஐயோ என் தெய்வமே. இப்போ எங்கே போகுது வண்டி? போயிடுச்சு மறுபடியும் டாஸ்மாக் கடைக்கு. Can you follow what I'm trying to express? முடிஞ்சிச்சியா ரட்சிப்புக்கு புற்று புள்ளி வச்சிட்டான் என் அண்ணன் என்ன தம்பியோ.